வணக்கம் நம்மளே, welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான நம்பர் கொண்டு வந்திருக்கோம். ஒரு நல்ல வின்னிங் தான் இன்றைக்கி. இன்றைக்கி கிடச்சது நமக்கு எக்ஸாக்டான ஒரு வின்னிங். நம்ம நேற்று என்ன சொன்னோம் அப்படின்னா, கண்டிப்பாக வந்து நமக்கு பி போர்டு அஞ்சாம் நம்பருக்கான சான்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். காரணம் என்னென்னா, ஏற்கனவே மேலே பார்த்தீங்கன்னா நமக்கு நாலு, அதாவது மூணு நாலு அஞ்சு அப்படிங்கிற நம்பர் நம்ம மேட்ச் ஆகிருந்தது. அதே கணக்கில் தான் நாம் என்ன சொன்னோம், அஞ்சாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும், அதே மாதிரி எட்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும் அப்படின்னு கொடுத்தோம். நேற்று கொடுத்ததில் ஒன்பது அஞ்சு எட்டு அப்படிங்கிற நம்பர் கொடுத்தோம். அடித்த நம்பர் நாலு அஞ்சு எட்டு செம்மையாக கொடுத்துருக்காங்க. அது போக ஆறாம் நம்பரும் கொடுத்தோம். ஆறாம் நம்பர் கொடுக்காமல ஆறாம் நம்பர் கொடுத்தோம். பட் இருந்தாலும் நமக்கு எதிர்பார்த்ததில் ஐம்பத்தி எட்டுங்கிற நம்பர் நமக்கு ஃப்ரெஷ்ஷாக வந்துருந்துச்சு. ஒரு நல்ல வின்னிங் தான். அதை எதிர்பார்த்த நம்பர் தான் நமக்கு கிடச்சிது. நமக்கு வந்து நம்ம என்ன இது அப்படின்னா, கண்டிப்பாக அஞ்சாம் நம்பருக்கான சோர்ஸ் கஞ்சி கண்டிப்பாக இருக்கணும். அதே மாதிரி எட்டாம் நம்பருக்கான சோர்ஸ் கண்டிப்பாக இருக்கணும். இது ரெண்டு நம்பருமே நமக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது, வரக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறத நம்ம நேற்று எதிர்பார்த்தோம். அதுதான் ஐம்பத்தி எட்டுங்கிற நம்பர் நமக்கு கிடச்சி. நம்ம நேற்று சொல்லும் போதே இந்த ஐம்பத்தி எட்டுக்கான வாய்ப்பு தான் நம்ம பர்டிகுலராக மெயினாக நான் மார்க் பண்ணியே காமிச்சிருந்தேன். நீங்கள் வேணால் செக் பண்ணி பாருங்கள். நேற்று யாராவது வீடியோ பார்க்காம இருந்தால் போய் பாருங்கள், நான் மார்க் பண்ணியே காமிச்சேன். நாளைக்கு வந்து ஐம்பத்தி எட்டுக்கான வாய்ப்பு கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும், நீங்கள் முயற்சி பண்ணி பார்க்கலாங்கிறது. ஏன்னா உங்களுக்கு நான் அதாவது எழுபத்தி நாலுக்கு என்ன வரும் அதுதான் வரும், வேறு எதுவும் வராது. ஏன்னா இங்கே பாருங்கள், நான் இந்த கணக்கு தான் நான் என்ன கணக்கில் கொண்டு வந்தேன்னு கேட்டிங்கன்னா ரொம்ப சிம்பிள். இப்படி வரக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. நாலுக்கு அஞ்சுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். அதே மாதிரி ஏழுக்கு எட்டு அப்படி மேட்ச் ஆகலாம். அப்படி இல்லை அப்படின்னா இது அப்படியே உல்ட்டாவா இங்கே நாலுக்கு எட்டு இங்கே அஞ்சுக்கு ஏழு இந்த மாதிரி கூட மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்த்தோம். அதுதான் நடந்துச்சு. இந்த ரெண்டு நம்பருக்குமான பாசிபிலிட்டிஸில் இது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும் அப்படிங்கிறதான் என்னுடைய கணக்கில் இருந்துச்சு. அதுதான் நடந்துச்சு. ஒரு நல்ல வின்னிங் தான். நான் என்ன எதிர்பார்த்தோமோ அது நமக்கு நமக்கு அக்யூரேட்டாக வந்து கிடச்சிது. ஒரு நல்ல வின்னிங். அதே மாதிரி இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா டிஎலுடைய ட்ரா தான், அதாவது தனலட்சுமி ட்ரா. இதில் இன்னொரு விஷயம் நம்ம எதிர்பார்த்தோம், டபுள்ஸ் வரக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு எதிர்பார்த்தோம். அதனால தான் நம்ம என்ன சொன்னோம், ஒன்பது நாலு அப்படிங்கிற ஏதாவது மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறதையும் எதிர்பார்த்துருந்தோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு அப்படிங்கிற நம்பர் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் நமக்கு நானூற்றி இருபத்தி நாலுன்னு கொடுத்துருந்தாங்க. இதுதான் நமக்கு போன வாரம் இதை பேஸாக வச்சு நம்ம வரக்க வாய்ப்பு இருக்குன்னு கொடுத்தோம். அந்த வகையில் ரொம்ப ஸ்ட்ராங்காகவே மேட்ச் ஆயிருந்துச்சு. அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் நாளைக்கு யாருடையது, காருண்யா ப்ளஸ்ஸுனுடையது. சரியா, கேபி காருண்யா ப்ளஸில் நமக்கு நாளைக்கு என்ன வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா போன வாரமே நமக்கு காருண்யா ப்ளஸ் நமக்கு என்ன கொடுத்தாங்க அப்படிங்கிறத பார்ப்போம். நமக்கு நானூற்றி எழுபத்தி அஞ்சுங்கிறது நமக்கு கொடுத்துருக்காங்க போன வாரம். சரியா, இப்போ அதையும் நம்ம கனெக்ட் பண்ணிக்குவோம். அது இருந்தால் ரொம்ப முக்கியமாக, அதுலேருந்து நமக்கு மேட்ச் ஆகிறதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி இன்றைக்கி பதினாறாம் தேதி, பதினாறாம் தேதியை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன வரக்கான வாய்ப்பு இருக்குது, ஐநூற்றி தொண்ணூற்றி மூணுங்கிறது ட்ரா நம்பரு. சரிங்களா, ஐநூற்றி தொண்ணூற்றி மூணு. அதே மாதிரி நானூற்றி எழுபத்தி அஞ்சு. சரியா, நானூற்றி எழுபத்தி அஞ்சுங்கிறது நமக்கு இன்றைக்கி போன வாரம் அடிக்கப்பட்ட ரிசல்ட்டு. அது போக இன்றைக்கி அடிக்கப்பட்ட ட்ரா நம்பர் என்னவாக இருந்துச்சுன்னா, ட்ரையல் நம்பர் என்னவாக இருந்துச்சுன்னா நாலு ஜீரோ நாலுன்னு அடித்தாங்க. இது நானூற்றி நாற்பது. அதே மாதிரி நானூற்றி ஐம்பத்தி எட்டு. இது எல்லாமே பார்க்கும்போது நமக்கு திரும்ப ஒரு விஷயத்தான் சுட்டி காமிக்குது. திரும்ப நாலாம் நம்பருக்கான சாய்ஸ் இருக்கிற மாதிரியும் நமக்கு திரும்ப வந்து காமிக்குது. யாருக்காச்சும் இந்த மாதிரி நம்பர்கள் இல்லைங்க எனக்கும் நாலாம் நம்பரு கொஞ்சம் மேட்ச் ஆகுதுங்க ரொம்ப ஸ்ட்ராங்காக அப்படிங்கிற மாதிரி இருந்தால் கூட நீங்கள் எடுத்துக்கலாங்கிறதுனால தான் நான் என்ன சொல்கிறேன், நாலாம் நம்பர் எதுவும் உங்கள் கணக்கில் வருதா அப்படிங்கிறதையும் மெயினாக பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணுறதுக்கும் நிறையவே வாய்ப்புகள் கிடைக்கும். நீங்கள் எதாவது கணக்கு வருதுன்னு நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் எனக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக தெரியுது. அது போக பெண்டிங் நம்பர் நம்ம என்ன வருது அப்படிங்கிறத பார்ப்போம். இதில் பெண்டிங் நம்பர் இன்றைக்கி என்ன அடிச்சாங்க, அஞ்சாம் நம்பர் அடிச்சாங்களா? அஞ்சாம் நம்பர் நமக்கு இருபத்தஞ்சு நாளைக்கு மேலே பெண்டிங். அது இன்றைக்கி நமக்கு எடுத்திருந்தாங்க ஒரு சூப்பரான மெத்தடில் நல்ல வின்னிங். அது போக நமக்கு நாளைக்கு என்ன நம்பர்லாம் வரலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து இன்றைக்கி வந்து இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா மூணு போர்டு பெண்டிங்கில் வந்து நமக்கு இப்போ ஒன்றாம் நம்பர் வந்துருச்சு. ஏன்னா நமக்கு இன்னையோட பத்து நாள் ஆச்சு, பி போர்டில் பதினோரு நாள் ஆச்சு, சி போர்டில் முப்பது நாள் ஆச்சு. அப்போ மூணு போர்டுமே நமக்கு பெண்டிங்கில் இருக்குது வந்து ஒன்றாம் நம்பர். அப்போ ஒன்றாம் நம்பருக்கான சாய்ஸை நம்ம எதிர்பார்க்கலாம். இன்றைக்கி வருதோ இல்லையோ நாளைக்கு வரும். எனக்கு என்னமோ ஆறாம் நம்பர் மேட்ச் ஆயிருக்கு, பார்ப்போம். அடுத்து நான் ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் நாலு, நியூட சத்து அஞ்சு, பி போர்டில் அஞ்சு, சி போர்டில் வந்து நமக்கு ஒரு பதிமூணு நாள் பெண்டிங். சரியா, ஒரு போர்டு பெண்டிங்கில் இருக்குது. அடுத்து மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் ஏ போர்டில் இன்னையோட அறுபது நாளாக பெண்டிங்கில் இருக்குது. காணா போச்சுன்னு போஸ்ட் அடிக்கலாம் அந்த மாதிரி இருக்குது. அதில் வந்து நமக்கு ஒன்றாம் நம்பர் ஒன்றாம் நம்பர் வந்து நமக்கு ஏ போர்டில் வந்து ரெண்டாம் நம் மூணாம் நம்பர் வந்து ஏ போர்டில் மூணு ரெண்டு நாளாக பெண்டிங்கு, பி போர்டில் வந்து நமக்கு எட்டு நாளாக பெண்டிங்கு. அடுத்து நாலு நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலு நம்பர் வந்து நமக்கு இன்றைக்கி அஞ்சு நாளாக இருந்துச்சு வந்துச்சு. பி போர்டில் நேற்று வந்துச்சு, சி போர்டில் நமக்கு ரெண்டு நாள் நாலு நாளைக்கு முன்னாடி வந்துச்சு. அப்போ நமக்கு அதிகமான பெண்டிங் நம்பர் லிஸ்ட்டில் இப்போ இல்லாமல் போனது நாலாம் நம்பர். நாலு நம்பர் நமக்கு எடுத்துட்டாங்க, ரெண்டு போர்டுமே சூப்பராக இருந்துச்சு, எடுத்துட்டாங்க. அது போக அஞ்சாம் நம்பர் வந்து ஒரு முப்பத்தி எட்டு நாளாக இன்னையோட முப்பத்தொம்பது நாளாக பெண்டிங்கு. பி போர்டில் வந்து நமக்கு ஒரு இருபத்தஞ்சு நாளாக பெண்டிங் இருந்துச்சு, அது இன்றைக்கி எடுத்திருந்தாங்க. இருபத்தஞ்சு நாள் பெண்டிங்கில் நமக்கு இன்றைக்கி எடுத்திருந்தாங்க, ஒரு நல்ல வின்னிங் தான். அது போக நமக்கு சி போர்டில் வந்து ஒரு ரெண்டு நாள் பெண்டிங்கில் இருக்குது. அடுத்து வந்து நமக்கு ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் வந்து நமக்கு இன்றைக்கி ஏ போர்டில் ஏ போர்டில் வந்து நமக்கு எத்தனை நாள் பெண்டிங்னா நமக்கு பாருங்கள் ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது நாளாக பெண்டிங்கு. இன்னையோட சேர்த்தினா ஒன்பது நாள் பெண்டிங்கில் இருக்குது ஆறாம் நம்பர் ஏ போர்டில். சரியா, இப்போ அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். அடுத்து நமக்கு சி போர்டில் பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நமக்கு ஒரு மூணு நாள் பெண்டிங், ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி தான் வந்துச்சு. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு, அஞ்சு நாள் ஆச்சு அப்போது. சரிங்களா, அப்போ அஞ்சு நாளைக்கு முன்னாடி தான் நமக்கு வந்துச்சு. இப்போ இந்த அஞ்சு நாள் கணக்கு வச்சு தான் நம்ம கொண்டு வந்திருக்கோம். அடுத்து நமக்கு சி போர்டில் வந்து அது வந்து ஒரு இருபத்தி ரெண்டு நாளைக்கு மேலே பெண்டிங்கில், இருபத்தி மூணு நாளைக்கு மேலே பெண்டிங்கில் இருக்குது. ஏழு நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழு நம்பர் நேற்று வந்துச்சு, இன்றைக்கி ஒன்று. பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஏழு நம்பர் நமக்கு ஏற்கனவே வரல ஆறு, பி போர்டில் வந்து ஒரு மூணு, இன்னொரு சேர்த்து நாலு, அவ்வளோதான். அடுத்து எட்டாம் நம்பர் எடுத்தீங்கன்னா எட்டாம் நம்பர் ஏ போர்டில் பதினெட்டு, பி போர்டில் இருபத்தி எட்டு, சி போர்டில் அஞ்சு. இதுவும் ரெண்டு போர்டு பெண்டிங் அதிகமாக இருக்குது, நாளைக்கு எதிர்பார்க்குறோம். அதே மாதிரி ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் வந்து நமக்கு இன்றைக்கி ரெண்டு, சி போர்டில் வந்து எட்டு, பி போர்டில் எட்டு, சி போர்டில் வந்து ஒரு பதினெட்டு நாள் பெண்டிங். அதுக்கப்புறம் வந்து ஜீரோ பொறுத்த வரைக்கும் ஜீரோ ஏ போர்டில் வந்து இருபத்தி ஒன்று, இன்னையோட இருபத்தி ரெண்டு, பி போர்டில் வந்து ஒரு பதினாறு, இன்னையோட பதினேழு, சி போர்டில் வந்து நமக்கு ஜீரோ, இன்னையோட ஒன்று. சரியா, அப்போ நம்ம இதெல்லாம் கனெக்ட் பண்ணி தான் இப்போ நாளைக்கு என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகுது அப்படிங்கிறத பார்ப்போம். ரொம்ப சிம்பிளாகவே பார்த்துருவோம், ரொம்ப அதிகமான நம்பர்லாம் கொடுக்கல. ரொம்ப சிம்பிளாக நம்ம கொடுக்குறது ரெண்டு நம்பர் கன்ஃபார்மாக வின்னிங் வரும், நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. நம்ம திரும்ப திரும்ப சொல்கிறது என்னென்னா நான் கொடுக்குறது நாலே நம்பர் கொடுக்குறேன். நாலு நம்பரில் ரெண்டு நம்பர் கன்ஃபார்ம் நம்பராக உங்களுக்கு கிடைக்கும். அதில் மாற்று கருத்து கிடையாது. யாராவது இருந்துச்சுன்னா எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். எனக்கும் ஒரு சில நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. சரிங்க, இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் என்னங்க? நானூற்றி ஐம்பத்தி எட்டு அதான் அடிச்சிருந்தாங்க இல்லையா? நானூற்றி ஐம்பத்தி எட்டு தான் இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர். இந்த நானூற்றி ஐம்பத்தி எட்டுலேருந்து நாளைக்கு வரக்கூடிய நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் அப்படின்னு எடுத்தால் எனக்கு ஒரு சில நம்பர்கள் இருக்குது. அது என்ன நம்பர் பார்ப்போம். இதில் வந்து நாலாம் நம்பருக்கு எனக்கு அதிகமாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பரில் ஒரு சில நம்பருக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருதுன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? அதில் வந்து ஃபஸ்ட் எனக்கு எட்டாம் நம்பர் மேலே டவுட் இருக்குது. ஏன் இன்னும் ரெண்டு போர்டுமே பெண்டிங். எனக்கு எட்டாம் நம்பர் நம்ம எதிர்பார்க்காத இடம் என்னென்னா சி போர்டில் எதிர்பார்க்கிறதே கிடையாது. ஏன்னா சி போர்டில் வந்து நமக்கு ரிசல்ட் வந்துக்கிட்டே இருக்குது திரும்ப திரும்ப எட்டாம் நம்பர். ஆனால் எட்டாம் நம்பர் வராத ஒரு நம்பர் இடம் அப்படின்னு கேட்டிங்கன்னா அது வந்து நமக்கு ஏ போர்டுலேயும் பி போர்டுலேயும் எட்டாம் நம்பர் வரல. அப்போ நம்ம அதை எதிர்பார்க்குறோம் அந்த இடத்துல தான் வரணும் அப்படின்னு. ஆனால் அதுக்கு பதிலாக நமக்கு எங்கே வந்துச்சு அப்படின்னா இன்றைக்கி வந்து சி போர்டில் வந்துச்சு. பட் ஏற்கனவே வந்த நம்பர் தான் திரும்ப வரதுனால நமக்கு அந்த இடத்துல இருக்கிறது கணக்கில் எடுத்துக்கல. ஆனால் அது போக இன்னும் ஃப்ரெஷ்ஷாக வந்து எட்டாம் நம்பருங்கிறது ஏ போர்டுலேயும் மேட்ச் ஆகணும் அப்படிங்கிற கணக்கில் தான் கொடுக்குறேன். ஏன்னா ஏ போர்டில் கிட்டத்தட்ட ஒரு பதினேழு, பி போர்டில் ஒரு இருபத்தி ஏழு அப்படிங்கிற அந்த ரெண்டு போர்டுமே அதிகமான பெண்டிங்கில் இருக்கிறதுனால எட்டாம் நம்பரை நமக்கு நாளைக்கு திரும்ப நம்ம என்ன பண்ணுறோம், ஏ போர்டில் அடிக்கலாம் அப்படின்னா பி போர்டில் அடிக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான நம்பர்கள் நாளைக்கு மேட்ச் ஆகுது. அந்த கணக்கை நம்ம என்ன பண்ணுறோம், அப்படி எட்டாம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வருது அப்படிங்கிற கணக்கில் நம்ம கொண்டு வந்திருக்கோம். எட்டாம் நம்பர் உங்கள் கணக்கில் வருதா? மேக்ஸிமம் எட்டாம் நம்பர் மேட்ச் ஆகுதுன்னா கூட நீங்கள் எடுத்துக்கலாம். எனக்கு எட்டாம் நம்பர் மேலே கொஞ்சம் டவுட் இருக்குது, அது மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது. எட்டாம் நம்பர் உங்கள் கணக்கில் வருதா அப்படிங்கிறதையும் மெயினாக பாருங்கள். சரிங்களா? உங்கள் கணக்கில் மேட்ச் ஆன எடுத்துங்க. எனக்கு எட்டாம் நம்பர் மேலே கொஞ்சம் டவுட் இருக்குது. கண்டிப்பாக நாலு எட்டு நடலாம், அஞ்சு எட்டு நடலாம், அதே மாதிரி எட்டு எட்டுன்னு கூட திரும்ப ரிட்டன் அடிக்கிறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குது. அதை இல்லைன்னு நம்ம சொல்ல முடியாது. சரி, எட்டாம் நம்பர் பெண்டிங்கில் இருக்கிறதுனால நம்ம இந்த நம்பரை கணக்கில் கொண்டு வந்து தான் ஆகணும், வேறு வழியே கிடையாது. ப்ளஸ் அதே மாதிரி ஆறாம் நம்பர், எனக்கு ஆறாம் நம்பர் ஒன்றாம் நம்பர் அப்படின்னு கேட்டால் ஒன்றாம் நம்பரும் அதிகமான பெண்டிங் நம்பர். ஏன்னா மூணு போர்டுமே ஒன்றாம் நம்பர் பெண்டிங்கில் இருக்குது. பட் இருந்தாலும் நான் நினைக்கிறேன் நாலுக்கு ஆறு, அஞ்சுக்கு ஆறு, எட்டுக்கு ஆறுங்கிற நம்பர் எதிர்பார்க்குறேன். அது மாதிரி எதுவும் வருதான்னு பாருங்கள். நாலுக்கு ஆறு, அஞ்சுக்கு ஆறு, எட்டுக்கு ஆறு அப்படிங்கிற நம்பர் வரக்கு வாய்ப்புகள் இருக்குது. அது மாதிரி எது நம்பர் வருதுன்னா கூட நீங்கள் ஆறாம் நம்பர் எடுத்துக்கலாம். ஏன்னா இப்போ தான் ஒன்றாம் நம்பர் மூணு மூணு போர்டு பெண்டிங்கில் இருக்குது. ஏன்னா இதை விட அதிகமான பெண்டிங் நம்பர்லாம் இருக்குது இல்லையா? அதெல்லாம் நம்ம கணக்கு பண்ணி தான் சரி வந்தோன்னு எடுக்கிறாங்களா அப்படின்னு பார்ப்போம். எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக எட்டு ஆறுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் வர மாதிரி தெரியுது. பட் உங்கள் கணக்கில் ஏதாவது மேட்ச் ஆனால் எடுத்துங்க. எனக்கு எட்டு ஆறு அஞ்சு இந்த கணக்கு, அதாவது நானூற்றி எண்பத்தி ஐம்பத்தி எட்டுக்கு நமக்கு எட்டாம் நம்பர் ஆறாம் நம்பர் கொஞ்சம் மேட்ச் ஆகிறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குது. பட் உங்கள் கணக்கில் ஏதாவது மேட்ச் ஆகுதுன்னு எடுத்துங்க. அதே மாதிரி நாலாம் நம்பருக்கான இப்போ கொஞ்சம் வாய்ப்பு இருக்கிற மாதிரியும் தெரியுது. என்ன கணக்குன்னா உங்களுக்கு எல்லாமே நாலாம் நம்பர் பேஸாகவே வந்துருச்சு. இன்றைக்கி அடிக்கப்பட்ட ரிசல்ட்டு நாலாம் நம்பரு பெஸ்ட்டாக இருக்குது. அதே மாதிரி நமக்கு போன வாரத்தில் நமக்கு ட்ரையல் நம்பர் கொடுக்குறது அதுவும் நமக்கு நானூற்றி நாற்பத்தி நாலுன்னு அடித்தாங்க, நானூற்றி நாலுன்னு அடித்தாங்க. போன வாரம் அடிக்கப்பட்ட ரிசல்ட்டு நமக்கு நானூற்றி எழுபத்தி ஏழு. பட் இதெல்லாம் பார்க்கும்போது நாலு நம்பருக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் இருக்கலாம் அப்படிங்கிறதுனால திரும்ப நாலு நம்பர் கொடுக்குறேன். யாருக்காச்சும் நாலு நம்பர் மேட்ச் ஆகுதுன்னா கூட நீங்கள் எடுத்துக்கலாம். நாலு நம்பருக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கும். நாலு நம்பர் மேட்ச் ஆகுது அப்படிங்கிறதையும் மெயினாக பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் எட்டு ஆறு நாலு அப்படிங்கிற மாதிரி நம்பர்களும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் அதில் மேட்சாக இருக்குது, சான்சஸ் இருக்குது. இதை தாண்டி நமக்கு வரக்கூடிய நம்பரில் ஜீரோ ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. சரியா? யாருக்காச்சும் கணக்கு வருதுன்னா பாருங்கள், எனக்கு எட்டு ஜீரோ நாலு ஆறுங்கிற நம்பருக்குள்ளே மேட்ச் ஆயிருங்க மாதிரி தான் தெரியுது. கணக்கு வருதுன்னா எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். ஆறாம் நம்பரும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. சரிங்களா? கணக்கில் வந்து எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள்.